கனடாவில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். 24 வயதான பைசான் அலி என்பவரை இவ்வாறு போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதி குறித்த நபர் வாகன விபத்து ஒன்றை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் ஃபைசான் அலிக்கு நீதிமன்றம் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் இவரை கண்டால் அவரின் அருகாமைக்கு செல்லாமல் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபருக்கு எதிராக பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஹமில்டன் பகுதியில் இருக்கிறார் என்று தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரை கண்டால் 911 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு எதிராக ஆயுதங்கள் தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.